Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் மற்றும் கர்த்தார் பேலர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலாண்டுடைய 4710 மாடல் வண்டி மற்றும் கர்த்தார் பேலர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி நியூ ஹாலாண்டுடைய 4710 அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. வண்டியுடைய HP 47 HP வந்து வரும். மாடல் 2023 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய டோட்டலான ரன்னிங் ஹவர்ஸ் 33 மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியில் சட்டில் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஃபார்வர்டில் 8 கிடைக்கும், ரிவர்ஸில் 8 கீர் வந்து கிடைக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. இந்த நியூ ஹாலண்ட் 4710 வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கர்த்தார் பேலரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. கர்த்தார் பேலர் 2023 மாடல் பேலர் தாங்க. இந்த நியூ ஹாலண்ட் 4710 மாடல் வண்டி மற்றும் கர்த்தார் பேலர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 10,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 10,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரெண்டுமே செட்டாக இருக்கிற இடம் திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் 4710 மாடல் வண்டி மற்றும் கர்த்தார் பேலர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.